வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் theni valarpu பற்றிய ஒரு முக்கியமான ஒரு free course வந்து நடக்க இருக்குது. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய தேனீ வாரியம் நிதி உதவியுடன் கீழ் தேனீ வகைகள் வளர்ப்பு, பூச்சி நோய் மேலாண்மை, பயிர்களின் உற்பத்தியில் தேனீக்களின் முக்கியத்துவம், தேன் சந்தை வாய்ப்பு, தேனில் மதிப்பு கூட்டக்கூடிய பொருட்கள் தயாரித்தல் மற்றும் ஏற்றுமதிக்கான சந்தை வாய்ப்புகள் என எல்லாவற்றையும் குறித்து வந்து ஒரு விரிவான ஒரு பயிற்சி தான் உங்களுக்கு அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஆர்வம் உள்ளவர்கள் வந்து பங்கேற்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க, 9996528876 0ங்கிற கான்டாக்ட் நம்பர். ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான். மதுரை வேளாண் கல்லூரி பூச்சியியல் துறை சார்பில் theni valarpu குறித்து இலவச பயிற்சி நவம்பர் 25, 26 காலை 10 மணி முதல் 5 மணி வரை கல்லூரி வளாகத்தில் பயிற்சி அளிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க யாருனாலுமே தேனீ வளர்ப்பில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட online free courses சேனலை மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.